நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பாலசுப்ரமணியா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எப்போ உங்களை பார்த்தாலும் எங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ரொம்ப வறட்சியான மாவட்டம் சார்ம்பிங்க, அப்புறம் எங்கள் பரம்பூர் ஏரியில் தண்ணியே இல்லை சார்ம்பிங்க. ஒத்துக்க வேண்டியதுதான். ஆனால் உங்களை விட, உங்கள் மாவட்டத்தை விட வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இருக்குது. சேலம் மாவட்டத்தில் நங்கவள்ளின்னு ஒரு சின்ன வட்டாரம், பக்கத்தில் மேட்டூர் அணை இருக்குது. ஆனால் அங்கே ஒரு சொட்டு தண்ணி கூட நங்கவள்ளி வட்டாரத்துக்கு மேட்டூர் அணையிலேருந்து கிடைக்கிறதில்ல. அந்த அளவுக்கு ஒரு மேடான பகுதி இது. சுற்றுப்புறங்களில் மலைகளும் இருக்குது. குடிதண்ணிக்கே சிரமப்படுறாங்க. விவசாயத்தை நம்பினா காலந்தள்ள முடியாதுன்னு பெரும்பாலானவர்கள் கறவை மாடுகளை வச்சுருக்காங்க. மரப்பயிர் சாகுபடி செய்கிறாங்க. குறிப்பாக பழமரப்பயிர்கள் மா, கொய்யா இருக்குது. மாம்பழங்களை சேலத்தில் விற்பனை செய்கிறாங்க. இப்பப்போ மற்ற பகுதிகளுக்கும் அனுப்புகிறாங்க. மாம்பழங்களை அனுப்புறதுக்கு பிளாஸ்டிக் ரேக்குகளை அட்மா திட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள் சில விவசாயிகள். பாலசுப்ரமணியா, இந்த பகுதியில் ஆழ்குழாய் கிணறு அமைக்கலாமேன்னு நீங்கள் நினைப்பீங்க. சேலம் மாவட்ட விவசாயிகள் போர் போடாமல் இருப்பாங்களா? அறநூறு எழுநூறு அடி, ஏன் ஆயிரம் அடி கூட போர் போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணி தான் கிடைக்கல. கறவை மாடுகள் தான் இப்போது கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. பச்சை புல்லு கிடைக்கல, வைக்கோல் கிடைக்கல, தண்ணி இல்லை. நாலு லிட்டர் கறந்த மாடுகள்லாம் இப்போது ரெண்டு லிட்டர் தான் கறக்குதுன்னு ரொம்ப வருத்தத்தோடு அன்பர்கள் சொன்னாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு ஒரு சொலவடை உண்டு. அதுபோல் ஒவ்வொரு பகுதிகளை ஒப்பிட்டு பார்த்து நாம் அவங்களுக்கு பரவாயில்ல, நல்லபடியாக இருக்கோம், அவங்கெல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்கன்னு நம்மளை நாம் சமாதானப்படுத்திக்கிட்டு காயை நகர்த்தணும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. பாலசுப்ரமணியா, அவற்றை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் பார்க்கணும். குறைகளை சொல்லிக்கிட்டு அவங்க நமக்கு செய்யலை, அரசாங்கம் உதவலைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏரி குளங்களை தூர்வாடுறது, பெய்கிற மழை தண்ணியை சேமிக்கிறதன் மூலமாக ஒரு முந்நூற்றம்பது டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைக்குமா. நம்ம மாநிலத்தில் பத்தொம்போது லட்சம் கிணறுகள் இருக்காம். இந்த கிணறுகள் மூலமாக ஒரு எண்ணூற்றம்பது டிஎம்சி தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். இதை தவிர ஆழியார், சோலையார், அமராவதி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, வாளையார், மணிமுத்தாறு போன்றவை மூலம் ஐநூறு டிஎம்சி தண்ணியை நாம பெற முடியும்னு நீரியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இவ்வளவுலாம் கிடைக்கலனாலும் அதில் நாலுல ஒரு பங்கு கிடைச்சாலே நாம் இப்போ சாகுபடி செய்யும் பல லட்சம் ஏக்கர் பரப்பு போல இன்னொரு மடங்கு அதிகம் பயிர் சாகுபடி மேற்கொள்ளலாம். யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் இதெல்லாம் சாத்தியமான்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். நாமளே நாம செய்துகிட்டு இருக்கும் தவறுகளை திருத்திக்கணும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.